ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நிகழ்ச்சியில் நம்ம வீட்டிலையே சாம்பிராணி ரெடி பண்ணலாங்க. அதுக்கு நம்ம பூஜை அறையில் வச்ச காஞ்ச பூக்கள், ஏலக்காய், கிராம்பு, வெட்டிவேர், தேங்காய் நார் எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. எல்லாத்தையுமே நம்ம வந்து மிக்சியில் ஃபைன் பவுடராக நம்ம வந்து அடிச்சுக்கிறோம். நல்லா அடிச்சுட்டு அதுக்கடுத்து நம்ம வந்து ஜலிச்சிட்றோங்க. ஜல்லடையில் ஃபுல்லாக நல்லா ஜலிச்சுட்டு அந்த ஜலிச்சு வர அந்த திப்பியை ஃபுல்லாகவே ஒரு மல்லி துணியில் கட்டி நம்ம வந்து பீரோவில் வச்சுக்கலாம், ஷெல்ஃபில் போட்டுக்கலாம், நல்லா மணமாக இருக்கும். இந்த பவுடரில் வந்து நம்ம நெய் போட்டுக்கிட்டு அதுக்கடுத்து ரோஸ் வாட்டர் ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு பிள்ளையார் பிடிக்கிற மாதிரி நம்ம வந்து பிடிச்சி பிடிச்சி வச்சு காஞ்ச பிறகு நம்ம பூஜை அறையில் நம்ம சாம்பிராணி மாதிரி பொருத்தி பயன்படுத்திக்கலாங்க. நம்ம வீட்டிலேயே தயார்படுத்தின சாம்பிராணி நம்ம வந்து பூஜை அறையில் வைக்கிறது வந்து மனசுக்கு நிம்மதி, சந்தோஷமும் கிடைக்கும். கட்டாயம் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.